இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். நீங்கள் வேளாங்கண்ணிக்கு போனீங்கன்னா அவங்க அருங்காட்சியகம் இருக்கும். நீங்கள் போய் பாருங்க. ஒரு சில மாற்றங்களை நீங்கள் கண் முன்னாடியே பார்ப்பீங்க. நான் என்ன மாற்றம் சொல்கிறேன்னா, நீங்கள் அந்த அருங்காட்சியகத்தில் பார்க்கின்ற அந்த சாட்சியங்கள் அங்கே எழுதி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த சாட்சியங்களில் நம்முடைய கிறிஸ்துவ மக்கள் கூறுகின்ற சாட்சியம் அதிகமாக இருக்குதா, இல்லை பிற மத சகோதரர்கள் சாட்சியங்கள் எந்த அளவுக்கு இருக்குது, நீங்கள் கொஞ்சம் சோதனை பண்ணி பாருங்களேன். நான் அங்கே போய் பார்த்த ஒரு ஒரு சாட்சியம் என்னை மிகவும் கவர்ந்தது. மாதம் முன்னாடி அங்கே போயிருந்தேன். ஒரு மரிய அன்னை பற்றி ஒரு தியானத்துக்கு போயிருந்தாங்க நான். அப்போது அந்த அருங்காட்சியகத்துக்கு போய் பா போய் பார்க்க ஒரு வாய்ப்பு கிடச்சிட்டு போனேன். அப்போ பார்த்த ஒரு நிகழ்வு எனக்கு அப்படி, நான் நிறைய நிகழ்ச்சி இதை சொ இதை சொல்லியிருக்கேன். நான் இதை சொல்லியிருக்கேன் நான் நிறைய நிறைய டைம். என்னன்னு சொன்னால், ஒரு பிற மத சகோதரி, அந்த சகோதரிக்கு குழந்தை கிடையாது. அவங்க போகாத ஆஸ்பத்திரி கிடையாது, அவங்க சாப்பிடாத மருந்து கிடையாது. அவ்வளவு முயற்சி எடுத்தாங்க அந்த அம்மா குழந்தைக்கு. ஆனால் வா வாய்ப்பு இல்லை. டாக்டருங்க வந்து அவங்க எழுதியே கொடுத்துட்டாங்க, இவங்களுக்கு குழந்தை பிறக்காது. ஏன்னு சொன்னால், ஒரு குழந்தையை தாங்குகிற அளவுக்கு இவங்களுடைய கர்ப்பப்பை வந்து ஸ்ட்ராங்காக கிடையாது. ஒரு குழந்தையை தாங்குற அளவுக்கு இவங்களுடைய கரு அந்த கரு கருப்பை இல்லையா, அந்த கருப்பை வந்து உறுதியாக இல்லை. உங்களுக்கு குழந்தை தங்குவதற்கு வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்த லெட்டர் அங்கே இருக்குது. அந்த குடும்பத்தில் அந்த சகோதரிக்கு அந்த யோசிச்சு பாருங்களேன், ஒரு மருமக இருக்கிற வீட்டில் குழந்தை கருத்தாங்க முடியலன்னா அந்த குடும்பத்தில் எப்படி என்ன சொல்லுவாங்க அந்த சகோதரி, சொல்லுங்க பார்ப்போம். எந்த ஒரு மன உளைச்சலுக்கு நம்ம ஆளாக இருப்பாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது அங்கே அருகில் இருக்கிற ஒரு கிறிஸ்துவ சகோதரி என்ன இருக்காங்க, அந்த அம்மாவோட சொல்லியிருக்காங்க, அம்மா நீ வந்து வேளாங்கண்ணிக்கு போ, உன் கஷ்டத்தையெல்லாம் மாதா பாதத்தில் வை இல்லையா, ஒன்பது வாரங்கள் நீ மாதா போயிட்டு உன் கஷ்டத்தை மாதா பாதத்தில் சொல்லு, அவங்க உனக்கு நல்லது செய்வாங்க, நீ போன்னு சொல்லியிருக்காங்க. சகோதரி ஒன்பது வாரங்கள் ஒன்பது சனிக்கிழமை விடாமல் என்ன பண்ற அந்த மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, கோயிலுக்கு வர்றது, பூசை பூசையில் பங்கெடுக்கிறது, மாதா பாத்திர குறைய சொல்றது என்று ஒன்பது வாரங்கள் அந்த வேளாங்கண்ணி திருத்தலத்துக்கு அந்த மாதிரி வந்திருக்காங்க. மிக ஆச்சரியம். அங்கே அந்த ஃபோட்டோ அங்கே இருக்குது, இன்னுமே பார்க்கலாம், நீங்கள் போய் பா போய் பார்க்கலாம். நீங்கள் கணவர் மனைவி ஒரு பெண் குழந்தை கையில் வச்சுருக்காங்க. அந்த டாக்டர் கொடுத்த லெட்டரும் அங்கே இருக்குது. இவ்வாறு சான்றிதழ் அளிக்கப்பட்ட எனக்கு அம்மாவுடைய பரிந்துரையால் ஏசப்பாவுடைய ஆசீர்வாதத்தினால எனக்கு குழந்தை பிறந்திருக்குது. இந்த பெண் குழந்தை ஃபோட்டோ அங்கே போய் போட்டிருக்காங்க. ஸோ சகோதரர்களே, கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவது கிடையாது. இந்த உலக மக்கள் அனைவருமே ஆண்டவருடைய பிள்ளைங்க, ஆண்டவருடைய பிள்ளைங்க. கடவுளை அண்டி யார் வருகிறார்களோ அவர்கள் ஆண்டவரின் ஆசீர்வாதத்தை அள்ளிக்கிட்டு போறாங்க. இன்றைய முதல் வாசகமாக தான் இன்னைக்கு. இன்றைய முதல் வாசகத்துல பவுல் சொல்ற பாருங்க, ரோமர் திருமுகத்துல அவர் வந்து என்ன சொல்றது, யாருடைய யாரும் ஆண்டவரை உரிமை கொண்டாட முடியாது, எனக்குத்தான் அவர், அனைவருக்குமானவர் ஆண்டவர், ஆண்டவர் அனைவருக்குமானவர். அதுதான் இங்க நம்ம இன்னைக்கு அதான் மிக முக்கியமான செய்தி. இன்னைக்கு ஆண்டவர் அனைவருக்குமான தலைவராக இருக்கிறார். நீ நற்செய்தியில பாருங்க, கடவுள் தனக்கானவரை தேடி வந்தாரு, தனக்கான மக்களை தேடி வந்தாரு. அந்த மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் பைபிள் சொல்லுகிறது. இறைமகன் தனக்கான பிள்ளைகளை தேடி வந்தாரு, ஆனால் அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றைய நற்செய்தி பாருங்க பார்ப்போம். அடையாளம் கேட்டு ஆண்டவரை சோதிக்கிறாங்க. நான் உங்களை ஏத்துக்கணும்னு சொன்னா எனக்கு அடையாளம் செஞ்சு காட்டு, ஒரு மேஜிக் பண்ணி காட்டுங்க, அப்பதான் நான் நம்புவேன். நீங்க கடவுள் தான் நிரூபிச்சு காட்டுங்க. இது ஆண்டவரை எந்த அளவுக்கு இழிவு செய்கின்ற காரியம் யோசிச்சு பார்க்கணும் நம்ம. நான் ஆண்டவரை நம்புறேன், எனக்கு அற்புதம் செய்கிறாரு. அந்த பிரம சகோதரி ஆண்டவர் நம்புனாங்க. அம்மா பார்த்த வந்து உட்கார்ந்தாங்க, அற்புதம் செய்தார் ஆண்டவர். மாத்தா மரியா, ஆண்டவரே நீங்க இருந்தீங்கன்னா என்னுடைய சகோதரன் செத்து போயிருக்க மாட்டான், நான் இன்னமும் நம்புறேன் நீங்க அற்புதம் செய்வீங்கன்னு நம்பினார்கள். அற்புதம் நிகழ்ந்தது.
ஆண்டவர் வந்தாங்க, தொழுநோயாளர் வந்தாங்க, குருடங்க வந்தாங்க. ஏசப்பா கேட்பாரு, நான் உன்னை குணப்படுத்த முடியும், நீ நம்புறியா? நம்புறேன் ஆண்டவரே, நீ மனசு வச்சா நடக்கும். நான் நம்புனாங்க, அற்புதம் நிகழ்ந்தது. ஆண்டவரை நம்பினால் அற்புதம் நிகழும். நீ அற்புதத்தை செஞ்சு காட்டுங்க, நான் நம்புறேன் என்று சொல்வது ஆண்டவரை இழிவுபடுத்தும் செயல். நீ நற்செய்தி பாருங்க பாப்போம். இன்னைக்கு ஆண்டவர் மனவருத்தோட பேசுறாரு. இந்த தீய விபச்சார தலைமுறையினர் அற்புதம் கேட்கிறாங்க. யோனாவை பாருங்க, நினிவே நகர மக்கள் அவர் வார்த்தையில் மனமான, அவங்க இந்த கிறிஸ்தவங்க, அவங்க வந்து யூத மக்கள் கிடையாது, பிற இன மக்கள், அசிரிய மக்கள், அசிரிய தலைநகரம் நினிவே. அந்த மக்கள் ஆண்டவரை நம்பி மனம் மாறினாங்க, காப்பாற்றப்பட்டாங்க. ஒரு கடவுளை அறியாத பிற ஒருத்தன் அவன் நம்புறான் ஆண்டவரை. சாலமோன் ராஜாவா இருக்கும் பொழுது சேபா நாட்டு அரசி சாலமோனுடைய பேச்சை கேட்கணும். சாலமோன் ஆண்டவர் ஞானத்தை கேட்டார். ஞானமுள்ள பேச்சு ஆண்டவர் கொடுத்த கொடை, அந்த கொடையை அவர் வச்சுக்கிட்டு நல்ல தீர்ப்புகளை சொல்றாரு, மக்கள் வழி நடத்துறாரு. அந்த ஞானத்தை கேட்கணும்னு சேபா நாட்டுல இருந்து அந்த ராணி ஓடி வரா. ஓடி வந்து பரிசு பொருள்லாம் கொடுத்துட்டு நீங்க பேசுங்க நான் கேட்கணும்னு சொல்லிட்டு வந்து சாலமோன் ராஜா நின்று அறிவுரை பெற்றுக்கிட்டு போறா. அந்த பிறையின அரசி பெற்ற இல்லையா, அந்த ஒரு ஞானத்தை நீங்க பெறலையே. நீங்கள் யூதர்கள், உங்களுக்காக தான் நான் வந்திருக்கிறேன், நீங்க என்ன பண்றீங்க, நீங்க என்ன நீங்க ஏத்துக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு கடவுள் வருத்தப்படுற, இயேசு வருத்தப்படுறாருங்க. கொஞ்ச நேரம் வாசம் வாசிச்சோம் நம்ம. கப்பர்நாகுமே, பெத்சாய்தா நகரே, கொரசு நகரே, நீ வானலாக உயர்த்தப்படுவாயோ, இல்லை பாதாளம் வரை தாழ்த்தப்படுவாய். ஏனென்றால் உங்ககிட்ட பல அற்புதத்தையும் அருஞ்செயல்களையும் தீர் சீதோன்ல பண்ணியிருந்தா மனசு அவங்க மாதிரி இருப்பாங்க. அந்த மக்கள் புறவின மக்கள், யூதரும் கிடையாது. அதாவது பலஸ்தீன நாட்டை எல்லையில வாழ்கின்ற மக்கள் அவங்க. தீர் சீதோன் பகுதி அங்கதான் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த மக்கள் சொல்லிட்டு அவங்க மனசு மாதிரி இருப்பாங்க. தன் சொந்த மக்கள் மனசு மனசு என்ன பண்ணல, அவங்க மாறல. சோதரர்களே, எனவேதான் இன்றைக்கு ஆண்டவரை நாடி பிற இன மக்கள், பிற மத மக்கள்லாம் வந்து கூவுகிறாங்க. ஆண்டவர் எல்லோருக்கும் ஆசை ஆசி ஆசீர்வாதம் கொடுக்கிறார். இன்றைய முதல் வாசகம் பாருங்க பார்ப்போம். கடவுளின் அன்பை பெற்று இறை மக்களாக அழைக்கப்பட்ட ரோம நகர மக்களே என்று அவர் ஆரம்பிக்கிறார்.
ரோமையர்கள் யூதர்கள் கிடையாது, ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம அங்கே என்ன பண்றாரு பவுல்? போயிட்டு ஆண்டவருடைய அழைப்பை கொடுக்கிறார். இன்னும் பாருங்க பார்ப்போம். புறவின மக்களே, பிறனத்தவராகிய நீங்களும் கிறிஸ்து இயேசுவுக்கு உரிமை உடையவர்களாய், இயேசப்பாவுக்கு உரியவர்களாய் இருக்க அழைப்பு பெற்றிருக்கிறீர்கள். ஏனென்றால் தன்னுடைய பிள்ளைகளை தேடி ஆண்டவர் வந்தாரு, அந்த மக்கள் அவரை ஏற்றுக்கல. ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை இந்த உலகம் முழுக்க பகிர்ந்து கொடுக்கிறார் ஆண்டவர். நீங்கள் சிந்திச்சு யோசிச்சு பார்ப்போம் இன்னைக்கு நாம சகோதரர்களே, இன்றைக்கு எல்லா திருத்தலங்களும் எடுத்துக்கோமே, கிறிஸ்தவர்கள் இல்லையா, கடவுளுடைய பிள்ளைகள் ஆண்டவரை விசுவாசத்தோடு விசுவாசத்தோடு பக்தியோடு பார்க்கின்ற அந்த அந்த அதை விட இன்னும் ஒரு படி மேலாக பிற மத சகோதர சகோதரர்கள் என்ன பண்றாங்க, ஆண்டவரை பார்க்குறாங்க. நான் சொல்றது மெய்யா பொய்யா நீங்க இங்க போய் பாருங்க, நீங்க தெரியும். அவ்வளோ பக்தியா இருப்பாங்க. ஒரு இந்து சகோதரர் இருப்பாரு, அவங்க வந்து ஒரு எங்கேயோ ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் பாருங்க பாப்போம் நீங்க. அவர் வந்து அந்த சாஷ்டாங்கமா விழுந்து வணங்கி அவங்களுடைய கஷ்டத்தெல்லாம் சொல்லி அழுகின்ற அந்த காட்சியை பார்க்கின்ற பொழுது கடவுளுடைய ஆசை எந்த அளவுக்கு இந்த உலகத்துல பரவி கொட்டி கிடக்குது அந்த பார்க்க நம்மளால பார்க்க முடியும். இந்த திருப்பாடல் பாருங்க பார்ப்போம். நம் இந்த கடவுள் நம்ம அந்த ஒரு ஒரு குறுகிய ஒரு இதுல நம்ம அடங்கி அடக்கி வைக்கிற இந்த உலகத்தை பாருங்க பார்ப்போம். உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுளருடைய விடுதலையை கண்டனர். ஆண்டவர் எல்லோருக்கும் விடுதலை கொடுக்கிறார். ஆனால் உண்மை இதுதான், உண்மை இதுதான் சத்தியம். கிறிஸ்துவாக நம்மை விட பிற மத சகோதர சகோதரர்கள் அதிகமாக ஆண்டவரை ரசிக்கிறாங்க. ஆண்டவர் ஆசீர்வாதத்தை தள்ளிக்கிட்டு போறாங்க. நாம என்ன பண்ண போறோம்? சிந்திச்சு பார்ப்போம். ஏசப்பட சீடர்கள் போவாங்க, ஆண்டவரே எங்களுடைய விசுவாசத்தை மிகுதியாக்கணும்னு சொல்லுவாங்க. விசுவாசங்கள் குறைஞ்சி போச்சுங்கய்யா, விசுவாசத்தை மிகுதியாக்குங்க, எங்களுக்கு விசுவாசத்தை அதிகமாக கொடுங்கன்னு கேட்பாங்க. இதுதான் நமக்கு இன்றைக்கு தேவையானது. ஆண்டவர் பாதத்தில் உட்காரும், ஆண்டவரே விசுவாசத்தை அதிகமாக்கி கொடுங்க, உங்களை நம்பியே வாழற நல்ல மனுஷங்களுக்கு கொடுங்க, நல்லது கெட்டது எல்லாத்திலும் உங்க திருவையில உட்கார பாக்கியத்தை கொடுங்க என்று கேட்போம். ஆண்டவரை முழுசுமாக நம்புவோம். அற்புதங்களையும் அருங்குறிகளையும் ஆசீர்வாதத்தையும் நிறைவாக பெறுவோம். அன்றைக்கு பெறல பரிசேயர், சதுசேயர், மறைநூல் அறிஞர்கள்லாம் ஆண்டவரை சோதிக்கும் நோக்குடனே என்ன பண்ணாங்க, இவங்களுக்கு மேஜிக் பண்ணி காட்டுங்க. தூய பவுல் கொரிந்தியர் சொல்லுவாரு, யூதர்கள் என்ன பண்ணுவாங்க, கிரேக்கர்கள் ஞானத்தை தேடுகிறார்கள்.
யூதர்கள் அரும் அடையாளத்தை நாடுகிறார்கள் சொல்லுவார் பாருங்க பார்ப்போம். நான் நாங்களும் சிலுவையில் அறையுண்ட ஏசப்பாவை தேடுறோம்னு சொல்லுவார் தூய பவுல். யூதர்கள் அரும் அடையாளத்தை நாடுறாங்க. நம்ம ஒரு காரியம் நினைச்சு பாருங்க, ஒன்று வேண்டுறோம், அது நடக்க தாமதமாகுதோ என்னவோ, ஒன்று மனசு ஒன்று டக்கு வெறுத்துடுறோம். ஆமா, கோயிலுக்கு போய் என்ன ஆபத்து போய் பெச்சா போய் அற்புதம் நடந்தா ஆண்டவர் இருக்காருன்னு நம்புறோம், இல்லைன்னா தூக்கி போட்டு போயிடுறோம். அந்த நிலை மாறணும் சகோதரர்களே. ஆண்டவரை முழுமையாக நம்புவோம். அநேக ஆசீர்வாதங்களை அத்திருக்கார நமக்கு அருளும். சந்திப்போம்.